அருட்பெரும் ஜோதி Akshyum divine சென்டரின் 2025ஆம் ஆண்டின் செல்வ திறவுகோல் தமிழ் பஞ்சாங்கம் டைரி வந்தாச்சு. வந்த உடனேயே நம்மளோட தருமை ஆதீனம் ஐயாவோட ஆசீர்வாதத்தில் அவர் ராசியான கையால் நம்ம டைரியை வெளிப்படுத்தினோம். நம்மளோட தமிழ் பஞ்சாங்க டைரியும் செல்வ திறவுகளுக்கான தமிழ் பஞ்சாங்க கேலண்டரையும் ஐயா அவர்கள் வெளியிட்டு நம்மளோட சைலாபுரி ஆதீனம் அவர்கள் பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. இந்த ஆண்டு இந்த டைரியில் என்ன சிறப்பு அப்படின்னா, காமதேனு கற்பக விருட்சத்தோட படத்தோடையும் சொர்ணவராகி அம்மாவோட படத்தோடையும் ஆன்மீக ரீதியான தெய்வீக பிளானரோடையும் இருக்கக்கூடிய தரமான தமிழ் பஞ்சாங்க டைரி. உங்களுக்கான தனவசிய அதிர்ஷ்டகரமான சிம்பிள்ஸ், ஆன்மீக சூட்சமங்கள் என பல அற்புதங்கள் இருக்குது. குறைந்த எண்ணிக்கையில் இருக்குது. உடனே புக் பண்ணுங்க. தமிழ் பஞ்சாங்க டைரி வாங்குறவங்களுக்கு முதல் 100 நபர்களுக்கு தமிழ் பஞ்சாங்கம் கேலண்டரும் அன்பளிப்பு. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.